கடந்த 12 ஆண்டு காலமாக ஐயா Nammalvar உயிரோடு இருக்கும் பொழுதே எம் பள்ளியில் மாணவர்களுக்கு இயற்கை சம்பந்தமான சொற்பொழிவுகள் நடத்தினார். அவர் நம்மை விட்டு பிரிந்த பின்பும் தொடர்ந்தும் அவர் கற்றுக் கொடுத்த பாடங்களை எம் மாணவிகளுக்கு கற்றுக் கொடுத்து அதன் சார்பாக இன்று பூமி தாய் என்னும் தலைப்பில் எம் மாணவிகள் பேசப் போகிறார்கள். முதலில் தாருண்யா, 8ஆம் வகுப்பு மாணவி, பூமி தாய் என்னும் தலைப்பில் பேசுகிறார்.
சித்தம் நிறைந்தவளே, செம்மொழியாய் சிறந்தவளே, வள்ளுவனின் வாய்தனிலே முப்பாலாய். சித்தம் நிறைந்தவளே, செம்மொழியாய் சிறந்தவளே, வள்ளுவனின் வாய்தனிலே முப்பாலாய் பிறந்தவளே, மொழியென்னும் கருவறையில் முந்தி பிறந்தவளே, என் முத்தமிழே உன்னை வணங்கி தொடங்குகிறேன். விண்ணிலிருந்து புறப்பட்ட மழைத்துளி மண்ணில் விழுந்து மரணிக்கும் முன் சிறு புல்லில் புதைந்து புலகாங்கிதம் அடைவது போல், மூங்கில் காடுக்குள் மூச்சு வாங்குவதற்காக தேங்கி நிற்கின்ற தென்றலை போல் எம்மை பிஞ்சு வயது முதலே பிரமிக்க வைத்த பெருந்தகையாம் தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர் பெருமக்களுக்கும், இலக்கை நோக்கி எட்டி பறக்க காத்திருக்கும் என்னுடன் பயிலும் அன்புச்சால் மாணவ மாணவிகளுக்கும் என் அன்பு வணக்கம். பூமியே எங்கள் சாமி, பூமியே எங்கள் சாமி என்று உங்கள் பிள்ளைகள் சொல்வதற்கு காரணம் அறிவார்ந்த என் பெற்றோர்கள் கவனிக்க வேண்டும். இந்த மண்ணிலே இருக்கின்ற எல்லாவற்றையும் தந்தவள் நமது இயற்கை அன்னை பூமி தாய்தான். உங்கள் பிள்ளைகள் பேசிக் கொண்டுள்ள இந்த ஒளி வாங்கி, இந்த ஒளிபெருக்கி, மேடை, நாம் அணிந்திருக்கும் ஆடை, காலணி, பேனா, புத்தகம் எல்லாவற்றையும் தந்தவள் அவள்தான். விண்ணை உரசும் கட்டடம், அதற்கு கற்கள் தந்தவள் அவள்தான். அதற்கு சாந்து தந்தவள் அவள்தான். கம்பி தந்தவளும் அவள்தான். எல்லாம் தந்தவள் இந்த பூமி தாய்தான். விண்ணிலே பறக்கிறது வானூர்தி, அதற்கு உலோகங்களை தந்தவள் அவள்தான். வேகமாக ஓடுகிறது பேருந்து, அதற்கான உலோகங்களை தந்தவள் அவள்தான். பசிக்கு சோறு, தாகத்திற்கு நீர் எல்லாம் தந்தவள் இந்த பூமி தாய்தான். மணக்கும் மலர்கள், இனிக்கும் கனிகளும் தந்தவள் அவள்தான். நீ அணிகின்ற தங்கம், வைரம், மாணிக்கம், முத்து, பவளம், வைடூரியம் எல்லாவற்றையும் தந்தவள் அவள்தான். நீ வணங்குகிற கடவுள், கோயில், அதை கட்டுவதற்கு கற்கள் தந்தவள் அவள்தான். இப்போது தெரிகிறதா? நீ வணங்குகிற சாமியவே பிரசவித்தவள், படைத்தவள் இந்த பூமி தாய்தான்.
அவர் சிறு அதிர்ச்சியில் பிளந்தால் நீ கும்பிடுற சாமி குப்புற பூமிக்குள் தான் போகும், பூமிக்குள் தான் போகும். எனவே பூமியே எங்கள் சாமி. நீ வழிபட ஒரு கோடி சாமி உள்ளது. ஆனால் வாழ்வதற்கு உலகில் ஒரே ஒரு பூமி தான் உண்டு. அல்லாவை வணங்கலாம், இயேசுவை வணங்கலாம், ராமரை வணங்கலாம், சிவனை வணங்கலாம், கண்ணனை வணங்கலாம், எல்லோரையும் வணங்கலாம். நீ வழிபட ஒரு கோடி சாமி உள்ளது. ஆனால் வாழ்வதற்கு உலகில் ஒரே ஒரு பூமி தான் உண்டு. எனவே தான் சாமியிலும் மேலானவள் இந்த பூமி தாய். இந்த பூமியை காப்பது இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொரு மகளின் கடமை. இந்த உலகில் எந்த உயிர்களாலும் இந்த பூமிக்கு ஆபத்து இல்லை. ஆனால் கடைசியாக வந்த சமூக மிருகம் இருக்கின்றதே, இந்த மனிதன் இருக்கின்றானே, ஒட்டுமொத்தமாக பூமிக்கு, இயற்கை அன்னைக்கு இடையூறு. இவன் தான் பாலூட்டிய தாயின் மார்பை அடிக்கிற பாவியாக இருக்கிறவன். இவன் தான் இந்த பைத்தியக்காரன் தான். உலகில் எந்த நாட்டிலும் மணலை அள்ளி வித்தார்கள், மலையை அறுத்து வித்தார்கள், மணல் குவாரியாக ஆக்கினார்கள் என்று எந்த நாட்டிலும் செய்தி இல்லை. இவர்களால் தான் மலையை மணலை பணமாக காசாக பார்க்க முடியும். நன்றி.
பூமி தாயின் தொடர்ச்சியாக சந்தியா அவர்கள் 8ஆம் வகுப்பு மாணவி பேசுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். Nammalvar எழுதிய புத்தகத்தில் பிரான்ஸ் நாட்டு மண்ணியல் ஆய்வறிஞர் கிளாட் பூரிங்கோ சொல்கிறார். அவர் சொல்கிறார், என் அருமை பிள்ளைகளை ஓடி வாருங்கள், நம் பூமி தாய், நம் இயற்கை அன்னை சாக கிடக்கிறாள். ஆதியில் நம் பசிக்கு வேட்டையாடினோம், கிழங்குகள், கனிகள், காய்கறிகள் உண்டோம். நம் பூமி தாய் கண்ணி கழியாமல் நம் பூமி கற்போடு இருந்தார். பின்னால் வந்தவர்கள் பணவேட்டை ஆடினார்கள், பணத்திற்காக வேட்டையாடினார்கள். நம் தாய் கற்பழிக்க பட்டு விட்டாள். அவள் 18 வயதிலேயே பாட்டியாகி விட்டாள். அவளை காப்பாற்ற ஓடி வாருங்கள், நம் அன்னை பூமி தாய் மரணப்படுக்கையில் கிடக்கிறார் என்று சொல்கிறார். இது எவ்வளவு வலி தோய்ந்த வார்த்தைகள் என்பதை நாம் உணர வேண்டும். நம் அண்ணல் காந்தியடிகள் நம் இயற்கை அன்னை பூமி தாய் எல்லா உயிர்களுக்குமானதை தந்து விடுகிறார். ஆனால் மனிதனின் பேராசைக்கு கொடுக்க முடியாமல் தவிக்கிறார். உன் உடல் இரத்த நாளங்கள் போல இந்த பூமி தாய்க்கு இரத்த நாளங்கள், இரத்த நரம்புகள், நதிகள், கைகளிலே ஓர் இடத்தில் இரத்த ஓட்டம் தடைப்பட்டு விட்டால் கை செயலிழந்து விடும். அதுபோல் ஓர் இடத்தில் அணையை கட்டி நீரை தடுத்து விட்டால் அந்த நதி இறந்துவிடும். உங்கள் முன்னோர்கள் அணை கட்டினார்களே, கட்டினார்கள், தடுப்பணை கட்டினார்கள். அது நிறைந்த பிறகு மேலே ஏறி ஓடுகிற எங்கள் பாட்டன் கரிகாலன் 1800 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டியது தடுப்பணைதான். அணை கட்டினால் இந்த இடத்திலே நீர் மட்டம் உயரும், மற்ற இடத்திலே நீர் பரவாது. அப்போது நதி சாகும், அதை சார்ந்து இருக்கிற உயிரினங்கள் அழிந்து போய்விடும். மனித உடலுக்கு தோல், ஆற்றுக்கு மணல். உடலில் தோலை கத்தி வைத்து செதுக்கினீர்கள் என்றால் அரை மணி நேரத்திலே இறந்து விடுவோம். அதுபோல் ஆற்றில் மணலை எடுத்து விட்டீர்கள் என்றால் ஆறு மரணித்து விடும். 10 ஆண்டுக்கு முன்பு காவிரி கரையிலே பாக்கு மரங்கள், தென்னை மரங்கள் கழுத்து முறிந்து இறந்து போனது. தண்ணீர் என்பது மனிதனின் தேவைக்கு மட்டும்தானா? அது உலக உயிர்களின் தேவை. எனக்கு எப்படி நீர் தேவையோ இந்த மரத்துக்கு, செடிக்கு, புல்லுக்கு, யானைக்கு, சிங்கத்துக்கு, ஆடு, கோழி, மாடு, தேனி, வண்ணத்து பூச்சிக்கு எல்லாத்துக்கும் நீர் தேவைதான். உறிஞ்சி உறிஞ்சி நீ தண்ணீரை அடைத்து போத்தலில் விற்கிறாய். தாகம் என்றால் அக்கோபினா, தாகம் என்றால் கின்லே. சிட்டுக்குருவி என்ன செய்யும்? மானும் மயிலும் என்ன செய்யும்? ஒரு மானுட சமூகம் இது போல் சிந்தித்தது உண்டா? இந்த மாதிரி உலக உயிர்களுக்கு செய்த துரோகத்தை மனிதனை தவிர எவன் செய்வான்? இவன் ஒரு மிருகம், கேடுகெட்ட மிருகம். இந்த பூமிக்கு வந்த எல்லா ஆபத்தும் மனிதனால் மட்டும்தான். ஒரு நாட்டின் நிலப்பரப்பு 3ல் 1 பங்கு காடுகள் இருக்க வேண்டும். இப்போது எவ்வளவு இருக்கிறது? 13 விழுக்காடுகள் உள்ளது. ஒரு மனிதனுக்கு சராசரி 422 மரங்கள் வைத்திருக்க வேண்டும். ஒரு கார் வெளியிடும் நச்சு புகையை கட்டுப்படுத்த 6 மரங்கள் தேவை. கனடா எனும் நாடு ஒரு மனிதனுக்கு 10,000 மரங்களை வைத்திருக்கிறது. அது போக 1 கோடி மரங்களை நடுவதற்கு உத்தரவிடுகிறேன் என்கிறார் பிரதமர். இங்கே உள்ளவன் இருக்கிற காடுகளை எல்லாம் வெட்டுவான். காடுகளை அழித்து ரோடுகளை போடுகிற ஈன கூட்டம் இங்குதான் உள்ளது. அடிப்படை அறிவே கிடையாது. ஆக்சிஜன் உயிர் காற்று தருவது யார்? நச்சு காற்றை உறிஞ்சி உயிர் காற்றை மரங்கள் தான் தருகிறது. துளசி செடி 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் உயிர் காற்றை வெளியிடுகிறது. 4 மணி நேரம் ஓசோன் காற்றை வெளியிடுகிறது. இதனால் வீட்டுக்கு வீடு துளசி செடி வளருங்கள். நன்றி, வணக்கம்.